தொடர்ந்து 5 நாட்கள் விடுமுறை எதிரொலி தென் மாவட்டங்களுக்கு செல்லும் மக்களால் கடும் நெரிசல். ஏராளமான வாகனங்கள் ஒரே நேரத்தில் செல்வதால் செங்கல்பட்டு அருகே மாமண்டூர் பாலாற்று பாலம் அருகே கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான முழு விவரங்களை எமது செய்தியாளர் சூரியராஜன் வழங்க கேட்கலாம். சூரியராஜன், எந்த அளவிற்கு போக்குவரத்து நெரிசல் காணப்படுகிறது? போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த என்ன மாதிரியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது?
கண்டிப்பாக அதாவது தமிழர் திருநாள் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் தனது சொந்த ஊர்களில் வந்து இந்த பொங்கல் விழா கொண்டாடுவதற்காக நேற்று முதலே வந்து தொடர்ச்சியாக சென்னையிலிருந்து மக்கள் வந்து அலை அலையாக வெளியேறி தென் மாவட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய காட்சிகள் மாதிரி பார்க்க முடியுது. இதன் தொடர்ச்சியாக இரண்டாவது நாளாக பார்த்தோம் என்றால் இன்றைய தினத்திலும் கூட இன்று காலை முதலே வந்து சென்னையிலிருந்து மக்கள் வந்து சார சாரையாக, அதாவது குடும்பம் குடும்பமாக இரு சக்கர வாகனம் முதல் 3 சக்கர வாகனங்கள், கார், அரசு பேருந்து, தனியார் பேருந்து என பல வாகனங்கள் வந்து ஒரே நேரத்தில் சென்னையிலிருந்து மக்கள் வந்து வெளியேறி தென் மாவட்டம் நோக்கி செல்லக்கூடிய காட்சிகளாக காணப்படுகிறது. இதன் காரணமாக செங்கல்பட்டு அருகே மாமண்டூர் பகுதியில் வந்து ஒரு போக்குவரத்து நெரிசல் அதிகமாக காணப்படுகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் செங்கல்பட்டு மாவட்ட காவல்துறை சார்பாக இந்த மகேந்திர சிட்டி முதல் மாவட்டத்துறை எல்லை பகுதி தொழுப்பேடு வரை சாலையின் இருபுறமும் வந்து போலீசார் வந்து அதிகமாக வந்து ஈடுபட்டிருக்காங்க. எனவே போக்குவரத்து நெரிசல் கட்டுப்படுத்த காவல்துறை பல்வேறு நடவடிக்கை மேற்கொண்டாலும் கூட ஒரே நேரத்தில் வந்து லட்சக்கணக்காக வாகனங்கள் சென்னையிலிருந்து தென் மாவட்டத்தை நோக்கி செல்வதன் காரணமாக தான் இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படுது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் சனி, ஞாயிறு மற்றும் பொங்கல், காணும் பொங்கல், மாட்டுப் பொங்கல் என தொடர்ச்சியாக ஒரு விடுமுறையின் காரணமாக தான் வந்து மக்கள் வந்து தங்களுடைய சொந்த ஊரில் வந்து பொங்கல் விழா வந்து கொண்டாடுவதற்காக சென்னையிலிருந்து மக்கள் வெளியேறுவதன் காரணமாக தான் இந்த போக்குவரத்து நெரிசலானது இரண்டாவது நாளாக தொடர்கிறது.
உங்கள் விரிவான தகவல்களுக்கு நன்றி சூரியராஜன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.